எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் தங்கம் பேசுகிறேன். சில்ட்ரன்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, யாரையும் மீட் பண்ணலங்க, நான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்வீட் தான், அது எல்லாருக்குமே பிடிக்கும். வாழைக்காய் நம்ம வந்து பொரியல் தான் பண்ணியிருப்போம். அது இன்னைக்கு நான் வந்து அந்த காயை வச்சு தான் நான் வந்து ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். வாழைக்காய் போண்டான்னு கூட வச்சுக்கலாம், ஸ்வீட் போண்டான்னு. ரொம்ப செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக குழந்தைங்க ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி சமைக்கலான்றது. பாருங்க, 2 வாழைக்காய், அதுவும் நம்ம இந்த தோட்டத்திலே வளைஞ்ச வாழைக்காய் இதை எடுத்து வச்சுருக்கேன். துருவன தேங்காய் ஒரு 1/4 கப்பும், ஒரு கப் ஃபுல்லாக மைதா மாவு, 4 கிலோ வெல்லம், தேவையான அளவு ஏலக்காய். இதுதான் நம்ம வச்சு செய்ய போகிறோம். இப்போ நம்ம வாழைக்காவை கட் பண்ண போகிறோம். இப்போ நான் தோல் சீவிட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு அதை தண்ணியை நீக்கிட்டு நீங்கள் எப்பவும் போல் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தி, நல்ல ஒரு பொருள். அதுவும் நம்ம இடத்துலையே வீட்டு பின்னாடியே நம்ம ஒரு வாழை மரம் வச்சா வாழைக்காயும் கிடச்சிரும், வாழைப்பழமும் கிடச்சிரும். அதனால் இதை வச்சு தான் இன்றைக்கி நான் அந்த ஸ்வீட் bonda, sweet bonda பண்ண போகிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைப்போம். கட் பண்ணியாச்சு, வேக வச்சுக்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ வாழைக்காய் வந்துட்டே இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒரு மாவு ரெடி பண்ணிக்கிறேன். மைதா மாவு வந்து ஃபுல் கப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பஜ்ஜிலாம் எப்படி பண்ணுவோம், பஜ்ஜி போட்டால் அந்த மாதிரி அந்த பதத்துக்கு நல்லா பசைஞ்சிக்கணும். தேவையான தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க, ரொம்ப தண்ணியை சேர்த்துறாதீங்க. நீங்கள் இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஆப்ஷன் தான், வேணுன்னா கலர் பவுடரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். எனக்கு கலர் வேணுன்றதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைன்னா கலர் சேர்க்க வேணாம். இதில் எல்லோ நான் சேர்க்குறேன், ஆரஞ்சு வேணாலும் சேர்த்துக்கலாம், ரெட் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, இப்போ இந்த எல்லோ கலர் பவுடர் சேர்த்துட்டோம். இது ரெடி ஆகிடுச்சு. மாவு இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ரெடியாக இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். அதுக்குள்ளே வாழைக்காய் வந்துருச்சுன்னா அதை என்ன பண்ணுறது நான் காமிக்கிறேன் வாங்க. ஓகேங்க, வாழைக்காய் வந்து நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதை வந்து தண்ணி எடுத்துருவோம். இப்படி தான் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் 5 மினிட்ஸ் தான் வாழைக்காய் வேக வைக்கணும், அவ்வளோ சீக்கிரம் வந்துடும். இப்போ நம்ம தண்ணி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறது பார்க்கலாம் வாங்க.
அந்த தண்ணி இருந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா நீங்கள் சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணுறேன், நீங்கள் கையில கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்கணுன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணணும் கண்டிப்பாக, குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தேங்காய் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏலக்காய் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் ஆப்ஷன் தாங்க, நிறைய வேணாம், தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஸ்வீட்லாம் போட்டு வெல்லம் ஏலக்காய்லாம் போட்டு அழகாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பக்கம் மாவு ரெடியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட போகிறோம். இது பேர் வந்து ஸ்வீட் bonda, வாழைக்காய் sweet bonda. அது நான் ரெடி பண்ணியிருக்கேங்க, நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஏதோ நான் பண்ணுறேன், அது வேற நீ தண்ணி திக்காமல் இருந்தால் சரி. ஆஹா. ஓகேங்க, இப்போ செம்மையாக வந்து அமைஞ்சிருச்சு. நம்ம வாழைக்காய் வச்சு என்ன பண்ண ஸ்வீட் bonda, பட் இது அப்பம் ஏதோ சொல்லுவாங்க, அதையும் வச்சுக்கலாம். வாழைப்பழத்துல தான் செய்வோம். நான் இன்னைக்கு வாழைக்காய் வச்சு ட்ரை பண்ணேன், செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா? உண்மையாக செம்மையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்வீட்டு, தேங்காய், அந்த ஏலக்காய் ஸ்மெல்லு, பா செம்மையாக இருக்குங்க உண்மையாகவே. எனக்கே ரொம்ப வாய் ஊறிச்சு, சாப்பிட்டுட்டேன். கேமராமேன் அதுக்கு மேலே எப்போ கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. சதீஷ் வரேன், எடுத்துகிட்டு வரேன், கவலைப்படாதீங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம யாரை மீட் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க. Bye childrens.